உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு rasi palan பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இதெல்லாம் பார்ப்பீங்க, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன். நிறைய பேர் ஆமா ஆமான்னு கமெண்ட் பண்றீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாத rasi palangal. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் இருக்கக்கூடிய கிரகம் அமைப்பை வச்சு எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரி எல்லாம் இயக்க போகுது, இந்த மாசமா தப்பிச்சுப்பேனா மாட்டேனா, என்னதான் நடக்க போகுது இந்த ஒரு மாதம், நான் என்னதான் பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி மாத பலன்கள் பார்க்க போறோம். தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கினிய மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருக்க போது இந்த ஆகஸ்ட் மாதம் 2025 வருடம் என்று பார்த்தோம். ஆனால் ஹானஸ்டா ஒரு ரிவ்யூ சொல்லட்டுமா? இந்த 12 ராசியிலையும் தம்மா துண்டு இந்த மாசம் நல்லா இருக்கிறது யாருக்குன்னு பார்த்தா கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க. அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கு இந்த மாசம். கிட்டத்தட்ட ஜென்மத்திலேயே வந்து குரு Sukran உடைய ஒரு இணைவு, 2ஆம் இடத்துல சூரியன் புதனுடைய ஒரு ஆளுமை, 3ஆம் இடத்துல தனித்த கேது அப்படியே அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறார். ஓகே, அப்படியே 4ஆம் இடத்துல Sevvai, இந்த பக்கம் ராகு, அந்த பக்கம் அப்படிக்கா பார்த்தோம் அப்படின்னா Sani வந்து வக்ரமாயிருக்காரு. துலாம்ல இருந்து சந்திரன் நகர்வை ஆரம்பிக்க போகிறாரு. அப்பா போதுண்டா சாமி, இந்த 2 மாசம் வச்சு செஞ்சது, இனிமேவாவது எனக்கு விமோசனம் கிடைக்குமான்னு பிரச்சனையெல்லாம் தீருமான்னு யோசிச்சுட்டு இருந்த அத்துணை மிதுன ராசிக்காரர்களுக்கும் சூப்பரான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம். யூஸ்வலா வந்து குரு அமர்ந்திருக்கிறார் அப்படின்றது ஒரு மாதிரி இருந்தாலுமே இந்த பக்கம் Sukran உடைய அமைப்பு அப்படின்றது ஒரு மாதிரி நான் உனக்கு நல்ல பலனை தருவேனா இல்ல குரு உனக்கு நல்ல பலனை தருவாருன்ற மாதிரி ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு மாதிரி டேஷ் பண்ணி ரெண்டு பேரும் நல்ல பலனை கொடுக்கறதுக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை அதிகமா இருக்கு. ஏன்னா ரெண்டு சுபகிரகங்கள் அமையும் போது அந்த இடத்துல கிரக யுத்தம் என்பது நிகழ ஆரம்பித்துவிடும். ஜோதிடத்துல சொல்லுவாங்க, ரெண்டு சுபகிரகங்கள் இருந்தாலும் கிரக யுத்தம், அந்த வலிமை பொருந்திய கிரகங்கள் ரெண்டும் இருக்கும்போது நான் பெருசா நீ பெருசான்ற போட்டி வரும். சில சமயம் அது ரெண்டு புஸ்ஸா போய் இந்த பக்கம் ஒருத்தர் அம்பு விடுவாரு, இந்த பக்கம் ஒருத்தர் அம்பு விடுவாரு, அப்படியே அது புஸ்ஸா போய் நிற்கும். சில சமயம் வெடிச்சிடும், சில சமயம் ரெண்டு பேருடைய பார்வையும் ஒரே இடத்துல இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி அது நிகழப்போவதாக இருந்தாலுமே இந்த தடவை நிஜமாவே சூப்பரான பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாகத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு சுக்கிர இணைவு இருக்க போகிறது. 12ஆம் அதிபதி போய் லக்னத்துல அமையறதால் கொஞ்சம் விரயத்தை இண்டிகேட் பண்ணாலுமே குருவோட சேர்ந்திருக்கனால பெருசா நம்ம வந்து பிரச்சனைக்கு உள்ளாக மாட்டோம். அதனால பெருசா பயந்துக்க வேண்டாம். 4ஆம் வீட்டில் வந்து Sevvai அமர்தல் அப்படின்றது சூப்பரான டைம் பீரியடுங்க. எனக்கு தெரிஞ்சு பிளானட் நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்றோன்றது பொறுத்து தான் அது பாசிட்டிவா இயங்க போதா நெகட்டிவா இயங்க போதான்றது இருக்குன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். அந்த வகையில இந்த தடவை 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனம் உடம்பை சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல Sevvai வந்து அமர்தல், அதுவும் Sevvai வந்து உங்களுக்குலாம் சூப்பரான ஒரு ஆளு. அவர் வந்து 4ஆம் இடத்துல அமர்தல் அப்படின்றது ஒரு மிகச்சரியான ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஏன்னா Sevvai வந்து யாருன்னு பார்த்தோம்னா ரெண்டு வீட்டுக்கு அவர் வந்து பொறுப்பேற்றுப்பார் இல்லையா? 11ஆம் அதிபதி வந்து 4இல் அமர்தல் அப்படின்றதே சூப்பர்.
பட் ஆனா 6ஆம் அதிபதியும் 4இல் அமர்தல், இந்த ரெண்டுமே தான் இங்க கிளாஷ் ஆகுது. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா 11ஆம் அதிபதி 4இல் அமர்தல் அப்படின்றது வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். ஆனா 6ஆம் அதிபதி 4இல் அமர்தல் அப்படின்றது குடும்பத்துல இருக்கக்கூடிய யாருக்காவது ஒரு கொஞ்சம் ஏதாவது ஒரு கடனை கொடுக்கறது, இல்லை ஏதாவது ஒரு மனப்பிறழ்வை கொடுக்கறது, இல்லை ஏதாவது ஒரு பிள்ளைங்களுக்கு ஏதாவது சும்மா காய்ச்சல், இரும்பல், சளின்னு ஏதாவது ஒரு வியாதியை கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இந்த 6ஆம் அதிபதி போய் 4இல் அமர்தல் அப்படின்றது குடும்பத்திற்குள், நம்மளுடைய வீட்டிற்குள், இல்ல அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதையை கொடுப்பதற்கான டைமை கிரியேட் பண்ணி கொடுக்கும். பட் ஆனா 11ஆம் அதிபதி 6இல் அமர்தல் அப்படின்றது பயங்கர பாசிட்டிவா இருக்கு. நிறைய லாபங்கள் உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகனம் மாற்றத்தின் மூலம் நிகழப்போகிறது, உங்கள் வித்தையின் மூலம் நிகழப்போகிறது, உடைமைகள் மூலம் நிகழப்போகிறது. நிறைய பேருக்கு இந்த தடவை தங்கம்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நிஜமா வாங்குவீங்க. என்னதான் விலை போனாலும் நிறைய பேர் இந்த தடவை மிதுன ராசிக்காரங்களும் சரி, மீன ராசிக்காரங்களும் சரி, எனக்கு தெரிஞ்ச தங்கம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் 100 விழுக்காடு இருக்கு. தங்கம் சார்ந்த ஏதோ ஒன்று இயங்க போகிறது, அது மட்டும் உண்மை. பெரிய பிளஸ் என்ன தெரியுமா என்னை பொறுத்த வரைக்கும், உங்களுக்கு இது வரைக்கும் 10ஆம் இடத்துல உட்கார்ந்து அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்த்துட்டு இருந்த 8, 9 கூடையப்பட்டவர். இந்த தடவை நான் ஏன் டெக்னிக்கலா சொல்றேன்னா கொஞ்சம் பிளான்டரி பொசிஷன்லாம் அப்படிதான் இருக்கு. நான் இது வரைக்கும் ஆகா ஓகோன்லாம் சொன்னேன், நீங்க நம்ப மாட்டீங்க. இப்ப எப்படியாவது சொல்லி பார்க்கலான்னு முடிவுக்கு வந்துட்டேன் நான். இதுதான் நடக்க போகுது, வேற வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி மகான்களை வாழ்ந்து கொள்ளுங்கள். ஸோ 8 கூடையப்பட்டு வக்கரமா இருக்கிறது ஓகே, சூப்பர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் வந்து மகரம் வந்து 8 வரும், இங்க இது வந்து 9 ஒரு 6 போய் 10ல வக்கரமா இருக்கிறது அப்படின்றது யாரெல்லாம் வேலை இழந்து தவித்துக் கொண்டிருந்தீர்களோ, நல்லா அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, யாரெல்லாம் வேலை இல்லாம தவிச்சிட்டு இருந்தீங்களோ, யாருக்கெல்லாம் திடீர்னு வேலை போயிடுச்சோ, ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், Sani வந்து 10ஆம் இடத்துக்கு வர போறார், கர்மஸ்தானத்துல வந்து Sani வராரு, உங்களோட அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஃபைல பார்க்க போறாரு, what ever it is, அங்க வேலையில் மாற்றம் நிகழப் போகிறது. ஒன்னா வேலையில வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது, இல்ல வேலையில வந்து டிரான்சிட் கிடைக்க போகுது, இல்ல வேலையிலிருந்து ஒரு இழப்பு கிடைக்க போகிறது. ஃபாரின்ல இருந்தா இங்க வர போறீங்க, இங்க இருந்தா ஃபாரினுக்கு போக போறீங்க, இல்ல ஏதோ ஒரு நிகழ்வு வீட்டுக்குள்ள உட்கார்றதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குன்னு நான் இப்போ இல்ல, ஒரு 7 மாசமா கூவிட்டே தான் இருக்கேன். இப்போ கரெக்டா ஒண்ணு சொல்லணும்னா, யாரெல்லாம் வேலை அப்படின்ற இடத்தில் தடுமாறினீர்களோ அவர்களுக்கெல்லாம் வேலையின் மூலமாக ஒரு புதிய ஆதாயம் வருவதற்கான வாய்ப்பை இந்த மாதம் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அப்ப இந்த மாதம் யாராவது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவீங்க, ஜெயிச்சிடுவீங்க. அதுவும் குலதெய்வத்துடைய ஆசையால் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதனால சூப்பரா இருக்கு. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை ஜாக்பாட்டான மந்த் தான். வேலை அப்படின்ற இடத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு வேலை கிடைக்க போகுது. நீங்க வந்து ஜெயிக்க போறீங்க, ஏதோ ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க, கிளிக் ஆக போகுது. இத்தனை நாள் இருந்த மனவேதனை எல்லாம் மாறப்போகிறது, சந்தோஷம் மேலோங்க போகிறது, சுகஸ்தானம் அதிகரிக்க போகிறது, காதல் வரப்போகிறது, கனவுகள் கைகூட போகிறது. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. பெருசா கவலைப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. எஸ்பெஷலி மேக்ஸிமம் கொஞ்சம் ஏதாவது ஜுவல் வாங்குறது, தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறது அப்படின்னு ஏதோ ஒரு சம்மந்தப்பட்டு இந்த தடவை மாதம் கொஞ்சம் ஹாப்பியா தான் போக போகுது. ஒன்றும் பெருசா நம்ம கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஓகே, இது வரைக்கும் 11ஆம் தேதி வரைக்கும் மிஸ்டர் ராசிநாதன் வக்ரமா இருந்தா. எப்பயுமே ராசிநாதன் வக்ரமா இருக்கும்போது நம்மளோட மென்டல் தாட்டுமே ஒரு மாதிரி வேவிங்காவே இருக்கும். இங்க அங்க இங்க அங்க அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். ஸோ 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு ஸ்டடியான ஸ்டேபிள் மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. ஸோ இதுதான் பண்ணும் இதுதான் பண்ணக்கூடாது அந்த கிளாரிட்டி கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதி என்ன பண்ணுவாருன்னா நேரம் வந்து நம்மளுடைய 2ஆம் வீட்டுல உட்காந்துருவாரு. ஸோ 2, 11 இடங்கள் இயங்கும் போது இடையில இந்த லக்னம் இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய உங்களுடைய விரயத்தால், உங்களுடைய உடல் விரயத்தால் முயற்சிகள் பலித்தமாகி காசு வரதுக்கான வாய்ப்புலாம் கிடைக்க போதும் போது வேலை அப்படின்ற இடத்துல இருந்த தொய்வு நிலை நீங்கி ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைப்பதற்காக இல்ல உத்தியோகத்தில் ஒரு மேன்மை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கண்டிப்பாக கிரகங்கள் உருவாக்கி கொடுப்பதற்கான அமைப்பு 100 விழுக்காடு இருக்கு. Okay, super. பத்தாவதுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய 3ஆம் இடத்து தனித்த கேது. எப்பயுமே நான் சொன்ன மாதிரி இந்த 3, 10, 11, 6ல எல்லாம் கேது இருக்கிறது அப்படின்றது பயங்கர விசேஷங்க. 11ஆம் தேதி 15ஆம் தேதி வரைக்குமே சூப்பரா இருக்கு. கேதுவுடைய தனித்த கேது வந்து 3ஆம் இடத்துல உங்களுக்கான முயற்சிகளை வந்து நிறைய இயக்குவதற்கு ரெடியா இருக்க. ரொம்ப கூர்மையா ஒரு விஷயத்த ஆலோசனை பண்ண போறீங்க, ரொம்ப டீப் அனலைஸ் பண்ண போறீங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ல கேர்ஃபுல்லா பண்ண போறீங்க. ஏன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய காலத்துல உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள தள்ளி விடும் கிரகம். அப்ப அதுக்கான விஷயங்கள்லாம் பார்க்க போறீங்க. மேடம் காசே இல்லை எங்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதுக்கு பணம் மட்டுமா, அறிவு கொடுக்கறது இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. நம்ம ஆழ்ந்து ஒண்ணு ஒரு விஷயத்துக்குள் நம்மளுடைய நேரத்தை கொடுத்தாலும் அது இன்வெஸ்ட்மெண்ட் தான் இல்லையா? அப்ப நிறைய வந்து சரியான இடத்தில் ஒரு இதை போடுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வருவதற்கான காலமா இருக்கு. ஸோ மிதுன ராசிக்காரங்க சனி வக்ரம் ஆயிருக்கிறது ஜூலை 12ஆம் தேதியே வக்ரம் ஆயிட்டாரு. அப்படியே இன்னும் கரெக்டா இந்த மாசம் ரொம்ப ஸ்ட்ராங்கா வக்ரத்துல இருப்பாரு. நவம்பர் மாசம் 27ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க காட்டுல மழை தான் என்ன கேட்டா. அதனால பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். போன வேலையா இருந்தாலும் இழந்த வேலையாக இருந்தாலும் 27ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக திரும்பி கிடைக்கும். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீர்க்கக்கூடிய காலம். மிதுன ராசிக்காரங்க மனசுல இருந்த பயம் போகக்கூடிய நேரம், நல்லவை எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் சூப்பரா இருக்குங்க டைம் பீரியட். என்ன கேட்டா வந்து அப்படியே 30ஆம் தேதி வந்து திரும்ப என்ன பண்ணுவீங்கன்னா சூரியனோட சேர்ந்துக்கும். அந்த இடத்துல கேதுவும் இருக்கும். அந்த ஒரு மாதம் பயங்கர மைக்ரோவா மைண்ட் யோசிக்கும். ரிசர்ச் பண்றவங்களுக்குலாம் அந்த மாசம் சூப்பரா இருக்கும். ஆகஸ்ட் மாசம் எண்டெல்லாம் ரிசர்ச் பண்றவங்களாம் அல்டிமேட்டா இருக்க போறீங்க. நீங்களே நிறைய விஷயத்த ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்த வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க. குடும்பம் அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்ற எல்லாவற்றிலுமே சரியான காலகட்டமாகத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இருக்க போகுது. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தீங்கன்னா இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்து கொள்கிறீங்களோ, யாரெல்லாம் வாத்தியார் வேலையா இருக்கீங்களோ, யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து என்ன சொல்றது தொழில்நுட்பம் சார்ந்து இயங்கக்கூடியோ, யாரெல்லாம் வந்து சினிமால கேமரால ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் மகத்தான காலகட்டம் இந்த ஒரு மாத காலம் இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு 3-4 மாசத்துக்கு அப்புறம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பலன் சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆத்மார்த்தமா சொல்றேன், சூப்பரா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஓகே, ஒரு 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பெயர், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து எல்லாம் வரப்போது. வீடு குடும்பத்துல மட்டும் கொஞ்சம் அப்படியே டாமஞ்சேரி விளையாட்டுலாம் நடக்க தான் போகுது. பொய்யெல்லாம் சொல்ல எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் Sevvai போய் அமர்ந்திருக்கிறார். அதனால மிதுனராசி பெண்களுக்கு கொஞ்சம் வீட்டுக்காருக்கும் டிஷும் டிஷும் வர்றது, இல்லை வீட்டுக்காரை விட்டு பிரிஞ்சு வர்றது, இல்லை நீங்க ஒரு இடத்துல அவர் ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியான அமைப்பு கொடுக்கறது, இல்லை அப்பாடி நிம்மதியாக 2 நாள் அவர் டாடா பாபி சொல்லிட்டு போறது, நம்ம ஜாலியா ஜில்கானாவா இருக்கிறதுன்ற மாதிரியான வேலைகள்லாம் நடக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். அதனால வார்த்தையில் மட்டும் கவனம் கவனம் கவனம், ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். 4ஆம் இடம் வலிக்கிறது எப்படியோ. ஸோ அவர் வந்து ஆறுக்குடையவராகவும் இருக்கிறனால தான் நான் இவ்வளோ யோசிக்கிறேன். மற்றபடி இல்லாட்டி சூப்பருங்க, காலத்துக்கு விட்டு போயிட்டே இருங்கன்னு சொல்லிட்டே இருப்பேன். ஸோ நல்லா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. 65 வயது தாண்டியவர்களாக இருந்தால் உடல்நிலையில் மட்டும் கவனமா இருங்க. 65 வயதுன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு எல்லா மிதுன ராசிக்காரங்களும் இந்த தடவை அந்த த்ரோட்டு ENT என்று சொல்லக்கூடிய விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. பேச்சில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத தலைவலி, தேவையில்லாத சிந்தனை எங்கேயோ போறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுதுன்ற மாதிரியான ஒரு கழிவிறக்கத்துக்குள் போவதெல்லாம் நடக்கும். 11 நாளைக்கு வக்கரமா இருக்கலாம், அதுக்கப்புறம் தட்டி தூக்கு, வேற வழி இல்லை, நம்ம ஜெயிக்காம யார் ஜெயிக்க போறா அப்படின்ற மென்டாலிட்டி வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும், ஒரு கான்ஃபிடென்ட் பவர் வந்துடும். புதாதித்ய யோகத்துல இயங்க போது, அது 3ஆம் இடம் காலபுருஷனுடைய 5ஆம் வீடு, அந்த இடத்துல போயிட்டு ராசிநாதன் போகும்போது ஒரு சூப்பரான அமைப்பை கொடுக்க போகிறார். பத்தாவதுக்கு இப்ப 2ஆம் இடத்துல வேற இருக்கார். ராசிநாதன் 2ல இருக்கிறது அப்படின்றதே பணபரஸ்தானம்னு பேரு. 2ல முதல் 15 நாட்கள்லாம் வந்து 11 தேதியை விட்டுருங்க, அடுத்து வரக்கூடிய 30 நாட்களும் சூப்பரா இருக்கும். 30ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் போக போறாரு. ஸோ அதனால எனக்கு இந்த 15ஆம் தேதியில இருந்து அடுத்த மாசம் வரைக்குமே சூப்பரா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஸோ பெருசாலாம் கவலைப்பட்டுக்க ஒன்றும் இல்லை. இந்த நேரத்துல உங்களுடைய எல்லா விதமான ஆத்மார்த்தமான அப்ளிகேஷனை பண்ணீங்க அப்படின்னா அது எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பா சக்சஸ் தான். காதல் விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, மிதுன ராசிக்காரங்க இந்த மாசம் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமா நிறைய சாமியார்களை பார்க்க போறீங்க. என்ன மேடம் சாமியாரை பார்க்க போறீங்க? ஆமா, நிறைய வந்து காவி உடை உடைந்த சாமியாரை பார்க்கறது, இல்ல ஜீவ சமாதி, சித்தர் வழிபாடு, சித்தர்கள், இதை பத்தியான விஷயங்கள்லாம் நீங்க கேதர் பண்றது, இதை பத்தியான விஷயங்கள் உங்க காதுக்குள் வர்றது, சித்தர் மலை, மலை சம்பந்தப்பட்ட இடம், நல்ல மலை முகடு, இதெல்லாம் இந்த தடவை பார்க்கறதுக்கான வாய்ப்பு. திடீர்னு நீங்க மொபைல் ஓப்பன் பண்ணீங்கன்னா மழை வர்றது, இல்லை நீங்க மலை நோக்கி ஒரு பயணத்தை மேற்கொள்ளுதல், மலையை நோக்கி நீங்க போதல் அப்படின்ற மாதிரி மலை சம்பந்தப்பட போகிறது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். நீங்க பிசிக்கலாவும் மென்டலாவும் இந்த தடவை ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க. உங்களுக்கு எல்லாம் கிடைக்க போகுது, பிரபஞ்சமே உங்க கையில தான் இருக்கு அப்படின்றத இந்த மலை ஹில் பாக்குறது, பெரிய ஹில் எல்லாம் பாக்குறது, திடீர்னு அதுக்கு டிராவல் பண்றது, இல்ல அதுல இருக்கக்கூடிய சித்தர்களுடைய பற்றிய ஒரு செய்தி சேர்க்கறது, திடீர்னு போனா ஒரு காவி உடை அடைஞ்சு இல்ல யாரையோ ஒருத்தவங்களை போய் மீட் பண்றது, நிறைய வந்து இந்த தடவை ஹீலிங் எனர்ஜி ரிசீவ் பண்ணக்கூடிய அமைப்பாக இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. மோஸ்ட்லி புதனுக்கே இருக்கு, கண்ணுக்கும் கிட்டத்தட்ட அந்த அமைப்பு வரலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இந்த தடவை நிறைய வந்து பலம் உறுதி அதிகரிக்க போகிறனால் மழை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் கண்ணில் படும். பட்டா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இந்த தடவை நீங்க நிறைய மழை பார்க்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு மன மகிழ்ச்சி வரப்போ இதை பார்க்கும்போதே உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ட் பவர் வந்துடும். அல்டிமேட்டா நீங்க எல்லா வேலையும் சக்சஸ் பண்ணி முடிக்க போறீங்க. சித்தர்களுடைய எனர்ஜி எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு சூப்பரா கனெக்ட் ஆகுது. அந்த சித்தர்களுடைய எனர்ஜியின் மூலமாக உங்களுடைய வாழ்வியலை நீங்கள் செழுமையாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறது. ஸோ சூப்பரா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஓகே, என்ன தெய்வத்தை நான் இந்த மாதம் வழிபாடு பண்ணலாம்? கண்டிப்பாக பெருமாளை பிடிச்சுக்கோங்க, வேற வழியே இல்லை. திருப்பதி பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இந்த மாதம் வந்து சேரும். முடியும் அப்படின்னா யாராவது ஒருத்தவங்களுக்கு திருப்பதி பெருமாள் வழிபாடு வாங்கி கிஃப்ட் பண்ணிடுங்க. திருப்பதி பெருமாள் படத்தை வாங்கி கொடுத்துருங்க, கிஃப்டா கொடுத்துருங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு சக்சஸ் எந்த கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும்.